யார் ஒருத்தருக்கு ஆண் வாரிசுகள் இருக்காதுன்னா இதுக்கு முற்பட்ட 3 ஜென்மால செய்த பாபத்தினுடைய கடைசி தண்டனை இந்த ஜென்மால வாழ்க்கை ஆண் வாரிசுகள் இருக்காது. அப்படி ஆண் வாரிசு வேணுங்கக்கூடியவர்கள், குழந்தையை வேணுங்கக்கூடியவர்கள் இந்த 3 குளத்துல ஸ்நானம் பண்ணி சாமி கும்பிட்டா சத்தியமா புள்ள பிறக்கும்னு சொன்னார் திருஞான சம்பந்தர்.
இங்க வந்து புத்திர சந்தானத்துக்கான க்ஷேத்திரம். பிள்ளை இடுக்கி அம்பாள், பிள்ளை இடுக்கி அம்பாளை வழிபாடு பண்ணி அந்த அம்பாளுக்கு 10 தீபங்கள் ஏற்றி அந்த அம்பாளை வழிபாடு செய்தால் சத்தியமா புத்திரபாக்கியம் கிடைக்கும்.
இந்த 3 குளத்துல ஸ்நானம் பண்ணா 3 ஜென்மால செய்த பாவங்கள் போகும். நீங்க காசியில போய் கங்கையில ஸ்நானம் பண்ணா என்ன புண்ணியம் உண்டோ அந்த புண்ணியம் தமிழகத்தில் 6 இடத்துல உண்டு. அதுல இது முதன்மையான குளம். இந்த வீட்டை பெரியவங்க இறந்து விட்டா திதியெல்லாம் நம்ம ஒழுங்காக கொடுக்கணும். அப்படி கொடுக்காத விட்டுட்டால் அந்த பித்ரு சாபங்கள் நம்ம வம்சத்தை அழிச்சிரும்.
காசி கயாவில் போய் நம்ம எப்படி விஷ்ணு பாதத்தில் அங்கே போய் நம்ம பித்திரு கர்மாக்கள் பண்றோமோ அது போல திருவெண்காட்டில் அந்த ருத்ரபாதத்தில் நம்ம எல்லா விதமான கர்மாக்களையும் செஞ்சோம்னா அது 21 தலைமுறைக்கான பலனை கொடுக்கக்கூடியது. திதி செய்யக்கூடிய க்ஷேத்திரம் இது. புதனுக்கான பரிகார ஸ்தலம். கல்வி, தொழில், வியாபாரம், திருமணம், புத்திரபாக்கியம், நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், கடன் நிவர்த்தி, இவற்றுக்கு எல்லாத்துக்குமே புதன் தான் அதிபதி.
தீர்த்தத்ரேசாய நடேஸ்வராய திரிசூலஹஸ்தாய சதாசிவாய பிரம்மேந்திர நாராயண பூஜிதாயா ஸ்வேதாடமீசாய நமசிவாயா. இது திருவெண்காடு ஸ்வேதாரண்ய கஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தில் 3 குளம், 3 சுவாமி, 3 அம்பாள், 3 விருட்சம், எல்லாமே 3 3. இது நவகிரகத்தில் புதன் கூடிய கோவில். இந்த 3 குளத்தில் ஸ்நானம் பண்ணால் 3 ஜென்மானம் செய்த பாவங்கள் போகும். இந்த பாவம் போச்சுங்கிறது நம்மளால் தெரிஞ்சுக்கவோ உணரவோ முடியாத ஒரு விஷயம். யார் ஒருத்தருக்கு ஆண் வாரிசுகள் இருக்காதுன்னா இதுக்கு முற்பட்ட 3 ஜென்மால செய்த பாபத்தினுடைய கடைசி தண்டனை இந்த ஜென்மால வாழ்க்கை ஆண் வாரிசுகள் இருக்காது. பொதுவாக எல்லாம் பொண்ணு பிறந்துட்டா பாவம்னுறோம். ரெண்டாவது பொண்ணு பிறந்தா என்ன பாவம் இல்லை பொண்ணா வைக்கிறாங்கிறோம். இறைவன் திருவுருள் இருந்தால் புண்ணியம் பண்ணியிருந்தால் பெண் குழந்தைகள் உண்டு. சமத்து பொண்ணை பேத்தான்னு சொல்லுவா. கன்னிகாதானம் உயர்வு. அப்படி ஆண் வாரிசு வேணுங்கக்கூடியவர்கள், குழந்தையை வேணுங்கக்கூடியவர்கள் இந்த 3 குளத்தில் ஸ்நானம் பண்ணி சாமி கும்பிட்டா சத்தியமா புள்ள பிறக்கும்னு சொன்னார் திருஞான சம்பந்தர். அப்படி சொல்ல அவருக்கு யோகிதை வேணும். சீர்காழ பிறந்தார். அப்பாவை காணணும் எழுத குழந்தைக்கு பொற்கிணத்துல பால் கொடுத்தா பார்வதி. அந்த சுவாமி திருவெண்காட்டுக்கு ரொம்ப திருவெண்காடே சிவலிங்கமா தெரிஞ்சுதான். உரலாம் சிவலோகம், மணலாம் சிவலிங்கம், நதியெல்லாம் சங்கடது, எப்படி எதை மெரிக்க முடியாதோ அப்படியே கண்ணுக்கு தெரிஞ்சுதான். அம்மானு கூப்பிட்டாராம். பிரம்ம வித்யா அம்பாள் அந்த முக்குட்டுக்கு போறா. வலது பக்கத்தில் தூக்கிக்கிறா, தன்மாரில் பால் கொடுக்குறா. விநாயகர் பெருமானுக்கோ முருக பெருமானுக்கோ கிடைக்காத ஒரு பாக்கியம். அம்பாளுக்கு உண்ணாமுலை அம்பாள்னு ஒரு பேர் உண்டு. உண்ணாத முளை அம்பாள், உண்ண எச்சமிடாத மருமம் அம்பாள். இது திருவெண்காட்டில் திருஞான சம்பந்தருக்கு தன் மாரில் பால் கொடுத்தாங்கிறத விட தன் மாரில் பால் கொடுக்க இந்த ஊரில் ஆசைப்பட்டார். இந்த ஊருக்கு வரக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் அந்த பாக்கியம் உண்டு. அது ஆண் வாரிசு வேணுங்கக்கூடியவர்கள் இந்த ஊரில் வந்து முக்குளத்தில் சாமி சாமி வழிபட்டால் நிச்சயமாக குழந்தைகள் பிறக்கும். இது 3 குளத்தினுடைய விசேஷம்.
இங்க வந்து புத்திர சந்தானத்துக்கான க்ஷேத்திரம். இங்க வந்து குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து இந்த 3 குளத்துல நீராடி சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வழிபாடு செய்தால் சத்தியமா குழந்தை பிறக்கணும் திருஞான சம்பந்தர் பாடியிருக்கார். அதற்கான புத்திர சந்தானத்துக்கான அந்த புத்திர சந்தானத்தை கொடுக்கக்கூடிய க்ஷேத்திரம் திருவெண்காடு க்ஷேத்திரம்.
அப்புறம் பிள்ளை இடுக்கி அம்பாள், பிள்ளை இடுக்கி அம்பாளை வழிபாடு பண்ணி அந்த அம்பாளுக்கு 10 தீபங்கள் ஏற்றி அந்த அம்பாளை வழிபாடு செய்தால் சத்தியமா புத்திரபாக்கியம் கிடைக்கும்.
நீங்கள் காசியில் போய் கங்கையில ஸ்நானம் பண்ணால் என்ன புண்ணியம் உண்டோ அந்த புண்ணியம் தமிழகத்தில் 6 இடத்துல உண்டு. அதில் இது முதன்மையான குளம். திருவெண்காடு, திருவையாறு, மயிலாடுதுறை, ஸ்ரீவாஞ்சியம், திருவிடைமருதூர், சாயாவனம், அதில் இது முதன்மையான இடம். இந்த வீட்டில் பெரியவங்க இறந்துவிட்டா திதியெல்லாம் நம்ம ஒழுங்காக கொடுக்கணும். அப்படி கொடுக்காத விட்டுட்டால் அந்த பித்ரு சாபங்கள் நம்ம வம்சத்தை அழிச்சிரும். அந்த பித்ரு சாபங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு தர்மசாஸ்திரத்தில் 8 இடம் சொல்றது. அந்த 8 இடத்துல இது முக்கியமான ருத்ரகயா. இதுல காசியில வந்து கங்கையில மணிக்கர்ணியான 33வது கட்டம் விசேஷமான கட்டம். அங்க மணிக்கர்ணியா குண்டம்னு ஒன்று உண்டு. இந்த திருவெண்காடு காவேரி மாலையா வருவா. தென் திசையில காவேரியும் அதில் மணிக்கர்ணியா நதி பிரிஞ்சு வடவட திசையிலையும் வரும். அதில் மணிக்கர்ணியா குண்டம்னு ஒன்று இருக்குது. அதில் ஸ்நானம் பண்ணால் இந்த 7 நதிகளில் ஸ்நானம் பண்ண புண்ணியம் உண்டுன்னு சொல்கிறேன். அதனால காசியை விட அதிகமான பலன் தரக்கூடிய ஒரு இடம். இந்த பித்திருக்கருமான் செய்ய உகந்த 8 இடங்கள்: ஸ்ரீகயா, பிரம்மகபாலம், குருக்ஷேத்திரம், மத்தியகம், நவமிச்சாரண்யம், மயூரேசம். இது 6 வடக்கு இருக்கு. ஸ்வேதுபாதமம் ராமேஸ்வரம், ஸ்வேதவனம் திருவெண்காடு. இந்த 8 இடத்துல ஏதாவது 5 முறையோ 3 முறையோ 1 முறையோ திதி கொடுங்க, கரையேறாத பித்திருக்கள் கரையேறுவா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 8 இடத்துல திருவெண்காடு. இந்த முதல்ல சொன்ன இந்த திலகோமன் ஒன்று பண்ணுறார். இந்த 7 8 இடத்துல சிரார்த்தம் பண்ணாலே திலகோமம் அவசியம் இல்லை. அவ்வளோ உயர்ந்த இடங்கள். திலகோமத்தை விட முக்கிய பெரிய உயர்ந்த இடம் அந்த இடங்கள். அது அந்த ருத்ர பாதம் இருக்குது. இது ருத்ரகயா. 21 தலைமுறை உள்ள பித்திருக்கள் இந்த பிண்டத்தை எடுத்துக்கிறதா வரலாறு சொல்கிறாங்க.
இந்த க்ஷேத்திரம் காசிக்கு சமமான க்ஷேத்திரம், அதுக்கும் ஒரு பரிகாரம் இருக்கு. இந்த பித்ருசாபங்கள் இருந்தால் இந்த க்ஷேத்திரத்துல வந்து காசி கயாவில் போய் நம்ம எப்படி விஷ்ணு பாதத்துல அங்க போய் நம்ம பித்திருக்கர்மாக்கள் பண்றோமோ அது போல திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய வடவாள் விருட்சத்துக்கு கீழே இங்க ருத்ரபாதத்துல வந்து அந்த சிரார்த்தங்கள் பண்ணி அந்த ருத்ரபாதத்துல நம்ம எல்லா விதமான கர்மாக்களையும் செஞ்சோம்னா அது 21 தலைமுறைக்கான பலனை கொடுக்கக்கூடியது. திதி செய்யக்கூடிய க்ஷேத்திரம் இது. இந்த க்ஷேத்திரத்துல வந்து திதி செய்யலாம்.
இது நவகிரகத்தில் புதனுக்குரிய கோள். புதன் பிறப்பு நாள் பாவம் செய்யப்பட்டவன் அடிதோஷத்தை ஒடிவோம். அடிதோஷம் இருக்கிறவர்களுக்கு குழந்தைகள் இருக்காது. முக்குளத்தில் ஸ்நானம் பண்ணி சுவாமி நோக்கி தவம் இருந்து அந்த அடிதோஷத்தை புதன் நிவர்த்தி பண்ணிட்டான். கடவுள் அனுகிரகமாக கிரகத்தில் புதன் கிரகத்தில் ஒருத்தங்கிற அந்தஸ்து கிடைச்ச திருவெண்காடு புதனுக்கு. இது அனுகிரக கஷேத்திரம். இந்த தோமனால ஏற்றமும் பேரறிவும் நல்ல ஆற்றல் தரக்கூடிய கிரகங்கிற அந்தஸ்து யோகிதையும் புதனுக்கு தானாக கிடைச்சது. இந்த பட்டினத்தில் இருக்கிற சிவபூஜை எடுத்துருந்த திருவெண்காடு. இந்த வெண்காட்டு இங்கே பிள்ளைகிரி சமைச்சு கொடுத்தாலே அந்த அம்மா பிறந்தது இந்த ஊர். இதெல்லாம் அந்த இடத்தினுடைய விசேஷம்.
புதன் தன்னுடைய பாவங்கள் நிவர்த்திக்காக இந்த க்ஷேத்திரத்துல வந்து இங்க வந்து தவம் செய்து சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வணங்கி இந்த க்ஷேத்திரத்துல தன்னுடைய பாவங்களை போக்கின்றார். இந்த க்ஷேத்திரத்தினுடைய மைய கருத்து, இந்த க்ஷேத்திரம் வந்து ஸ்வேதாரண்யேஸ்வரர் சிவன் பேரு, அம்பாள் பேர் பிரம்ம வித்யா அம்பாள்னு பேரு. இந்த 2 பேரையும் வணங்கி இந்த 3 குளத்துல நீராடி இந்த 2 பேரையும் வணங்கினால் இதற்கு முன்பு 3 ஜென்மாவில நாம செஞ்சதான பாவங்கள் எல்லாம் விலகி போகும். புதனுக்கான பரிகார ஸ்தலம் இது. புதனுக்கான தோஷங்கள் கல்வி, தொழில், வியாபாரம், திருமணம், புத்திரபாக்கியம், நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், கடன் நிவர்த்தி, இவற்றுக்கு எல்லாத்துக்குமே புதன் தான் அதிபதி. அரசியல் மேன்மைக்கு புதன் தான் அதிபதி. யார் ஒருவருடைய ஜாதகத்துல புதன் நன்னா ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருக்கிறானோ அவர்கள் வந்து பெரிய டாக்டர்களாக வருவார்கள், பெரிய ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய MS படிச்சிருக்கக்கூடிய ஒரு சர்ஜனாக வருவார்கள். அந்த புதன் உச்சமும் ஆட்சியும் பெற்றிருந்தால் அவளுடைய வாக்கு வன்மை, புத்திசாலித்தனம் எல்லாமே அவளுக்கு கிடைக்கும். நீங்கள் அந்த நல்லா இருக்கக்கூடியவர்களுடைய ஜாதகங்கள்லாம் எடுத்து பார்த்தா புதன் ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருப்பார். அதனால புதனுக்கான பரிகார ஸ்தலம் இது. அதுபோல புதனுக்கு 17 தீபங்கள் ஏற்றி அர்ச்சனைகள் செய்து மலர் மாலைகள் சாற்றி புதனை வழிபாடு செய்தால் புதனுக்கான தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். புதனுக்கான அபிஷேகங்கள் செய்யலாம், பால் அபிஷேகங்கள் செய்யலாம், எல்லா பொருட்களையும் கொண்டு அபிஷேகங்கள் செய்யலாம். எல்லா விதமான புதனுடைய பரிகாரங்களும் இந்த க்ஷேத்திரத்தில் மட்டுமே செய்ய முடியும். ஏன்னா புதனுக்கு தனி ஆலயம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கோவில் இந்த திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வர சுவாமி கோவில் தான். ஏன்னா மக்கள் எல்லோரும் வந்திருந்து இந்த க்ஷேத்திரத்தில் வந்து வழிபாடு செய்து எல்லாம் வல்ல ஸ்வேதாரண்யேஸ்வரர் பிரம்ம வித்யை அருளை பெற்று எல்லா நலன்களும் பெற வேண்டும். அதனால எல்லா மக்களும் எல்லா தோஷங்கள், இந்த பித்ரு தோஷங்கள் இருக்கக்கூடியவர்கள், புத்திர தோஷங்கள் இருக்கக்கூடியவர்கள், கல்விக்கு மேன்மை அடைய வேண்டியவர்கள், டாக்டர்கள், இவ எல்லாரும் அரசியல்வாதி, ஆன்மீகவாதி எல்லாரும் இந்த க்ஷேத்திரத்தில் வந்து புதனை வழிபாடு பண்ணோம். ஏன்னா புதனுக்கு என்ன பெரிய பெருமைன்னு கேட்டால் அது ஒரு பெரிய சுப கிரகம். புதன் வந்து நவகிரகங்களிலே ஒரு சுப கிரகம். புதன் மட்டும் நன்றாக இருந்து விட்டால் மற்ற 8 கிரகங்களால் ஏற்படக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் தடுத்து நிறுத்திடுவார். அதனால புதனை வழிபாடு பண்றது, எல்லாரும் வழிபாடு பண்றதுங்கிறது ரொம்ப விசேஷமானது. எல்லாரும் திருவெண்காடு க்ஷேத்திரத்துக்கு வந்து புதனை வழிபாடு செய்து எல்லாம் வல்ல புத பகவானுடைய அருளை பெறுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
3 குளம். ஸ்வேதகேதுன்னு ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்காக குழந்தை 8 வயதுக்கு மரணம் அடையணுங்கிறது விதி. மரணம் வரும்போது உபாதைகர் அப்படியே ரவுண்ட்ஸு. திருவெண்காடு வரும்போது திருவெண்காடு வந்தோடனே நிறைய யாகங்கள் நடந்துதான், வேதங்கள் சொன்னாங்களாம். அந்த வேத மந்திரங்கள் கேட்டதுனால செய்த பாபங்கள் போச்சு. ஹோமோபய சுவாசம் பண்ணார், வியாதிகள் போச்சு. அவர் இங்கே இருந்து பூஜை பண்ணார். அந்த 8 வயசு முடியும் போது யமன் பாசத்தை எரிஞ்சிடுறான். தன்னை பூஜை செய்யக்கூடிய நிமிஷம் பண்ண சுவாமிக்கு கோபம் தாங்களே நெற்றி கடை திறந்தார், யமன் எரிஞ்சு போனான். இது அனுகிரக கஷேத்திரம். உடனே பூமாதேவி வந்து பிரார்த்தனை பண்ணா, கையை காமிச்சார். யமன் எழுந்துனா பார்வதி கேட்டுனா நடனம் ஆடுங்கன்னு 9 டான்ஸ். நவ தாண்டவமான நட்சத்திரம், ஞானத்தை தரக்கூடிய ஞான சபை. திருவாலங்காடு, சிதம்பரம், மதுரை, திருநெல்வேலி, திருக்குற்றாலம், இது 5 5 ரத்த உலோகத்தால் ஆக்கப்பட்ட சபை. திருவாலங்காடு ரத்ன சபை, சிதம்பரம் பொற்சபை, மதுரை வெள்ளி சபை, திருநெல்வேலி தாமிர சபை, திருக்குற்றாலம் சித்திர சபை, திருவெண்காடு ஞானத்தை தரக்கூடிய ஞான சபை. அப்படி ஆடும்போது அவருடைய 3 கண்கள்லேருந்து 3 பொறிகள் கிளம்பி 3 இடத்துல விழுந்து 3 குளமாச்சு. இதனுடைய பழமையை சொல்லும்போது வால்மீகி ராமாயணத்தை இந்த ஸ்தலத்தை வால்மீகி எழுதுறார். யுகங்களுக்கு முற்பட்ட பழமையான கோவில். இந்த கோவிலில் 96 கல்வெட்டுகள். அந்த கல்வெட்டில் கிடைக்கக்கூடிய செய்தி நிலம் இருக்கு, அது அந்த காலத்துக்கு பயன்படுத்துங்க, அவ்வளவுதான். அந்த எழுத்துடைய அமைப்பை வச்சு பார்க்கும்போது தஞ்சாவூர் கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் சொல்ற விஷயம் 3500 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம்ங்கிறார். இருக்குன்னு கூட சொல்ல இருக்கலாம்ங்கிறார். ஆக பல யுகங்களுக்கு முற்பட்ட பழமையான கோவில்.
ஸ்வேதகேது சிவபிரியர் ஐராவதம் இந்திரன் வேதர்சி இவரால் பூஜிக்கப்பட்டவர். இந்த ஊர்ல முழு முதற் கடவுள் ஸ்வேதானேஸ்வரர் அவர் தான். நடராஜா சொன்ன நம்ம தாண்டவம் ஆண்டார்னு. இந்த ஊர்ல விசேஷமான பிரார்த்தனா மூர்த்தி அகோரமூர்த்தி. மருத்துவன் ஒரு அசுரன் மகத்தான தவம் இருக்கான். அப்படி தவம் இருந்து சிவபெருமான் திருசூலம் வாங்கிக்கிறான். திருசூலம் வாங்கிட்ட மருத்துவன் தேவர்களை முனிவர்களை இம்சப்படுத்துறான். அவெல்லாம் திருவெண்காட்டில் தவம் பண்றான். இதுதான் அனுகிரக கஷேத்திரம். அசுரன் திருவெண்காட்டுக்கு வரால இம்சை பண்ண முனிவர்லாம் போய் சுவாமி கிட்ட சொன்னா, சுவாமி நந்தியை கூப்பிட்டு யுத்தம் பண்ண சொன்னார். நந்தி போனார், ஒரு மூச்சு விட்டார், அந்த அசுரனுடைய கூட்டமே முடிஞ்சு போறது. அசுரன் கிடைச்சா தான் பெற்ற சூலத்தை பயன்படுத்துறான். தாழ் பண்ணிடுறார். 9 இடங்கள்ல குத்துறான், கொம்பு காது முறிக்கிறான். இந்த நந்தி மேல 9 இடங்கள்ல குத்துப்பட்ட காயங்கள் இருக்கும், காது அறுத்திருக்கும், கொம்பு முறிச்சிருக்கும். நந்தி சோகமா இருப்பார். எல்லா கம்பீரமா இருப்பார், இந்த சோகமா இருப்பார். பார்த்தோன்னே சுவாமியோட திருக்குமான முகம் அகோர முகம். அகோரங்கிறது அழகு. ரொம்ப பேர் கோபக்காரன் மூடு பண்றாரு. அகோரங்கிறது அழகு. அதுலேருந்து ஒரு ஜோதிஷ் புறப்பட்டது. பார்த்த உடனே காலில் விழுந்தான், ஆசீர்வாதம் பண்ணார். தேவர்கள்லாம் பிரார்த்தனை பண்ணா அப்படியே காட்சி கொடுத்தார். அவர் தான் அகோரமூர்த்தி. மருத்துவன் கேட்டுக்கிறான், கொடிய பாவங்கள் செய்தவனா என்ன நீங்க அனுகிரகம் பண்ணனால உங்க சன்னிதானத்தை வந்து யார் என்ன வேண்டாலோ தரணும்னு கேட்கறான். நான் தரேனார். அனுகிரகமூர்த்தி அகோரமூர்த்தி. நடராஜ பெருமான் நடனம் ஆடும்போது தானே எதிர்த்து ஆடி 6 தாண்டவம் ஆடி 7வது தாண்டத்தில் தோத்து தன்னோட அகங்காரம் கொண்டு சாந்தமானா சுவேதமகாகாளி. துர்கனோட அவதாரம் எல்லாருக்கும் தெரியும். மகிஷாசுரன் சம்மானம் பண்ணான்னு. ஆனால் மகிஷாசுரன் அசுரன் இல்லைங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியுதுல. அவன் அசுரன் இல்லை, ஒரு முனிவன். துர்கன்னு பேர். ஒத்திரி மதிக்கிறதுல நமக்கு சில தர்மங்கள். வயசுல பெரிய நமஸ்காரம் பண்ணோம், சின்னவனை தான் நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணோம், அதெல்லாம் விட்டுட்டோம். துர்வாச முனிவர் இருந்தார், துர்வாச முனிவர் வணங்கியிருக்கணும், வணங்கலை. நடுவில் உட்காந்து தவம் பண்ணா எரும மாடு மாதிரி இருக்குன்னா மகிஷாசுரன் போன சாபம் கொடுத்தார். அவன் மகிஷாசுரனா மாறலாம். தேவர்கள் நிமிஷம் பண்ணா தேவர்கள் சுவாமிகிட்ட சொன்னா, சுவாமி யாகம் பண்ண சொன்னார். யாகத்தில் வந்து அந்த சக்தி அவனை அழிச்சிட்டான். இப்போ இந்த சக்தியுடைய அவதாரம் நோக்கம் மகிஷாசுரனை கொன்னுங்கிறது கொன்னாச்சு. அவனை கொன்னது பாப்போம், நிறைய தவம் பண்ணியிருந்தான். ஆனால் இந்த அபமிருத்தி தோஷங்கிற தோஷம் சக்தியை பிடிச்சிருந்தது. அந்த தோஷ நிவர்த்திக்காக மேற்கு நோக்கி தவம் இருந்த பாப்பத்தை போய்க்கிறா சௌபாக்கி துர்க்கை அம்பாள் பிரம்ம வித்யா அம்பாள். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் நினைக்கிறேன். பிரம்மா கைலாமடி போறான், எழுத்தாமர் முருகன் வணங்கியிருக்கணும். யோசிச்சோம்னா கண்ணு தெரியாது, எதையோ யோஜனை பிரம்மா போயிடுறான். முருகன் உட்காந்துரா, திரும்பி ரிட்டர்ன் வந்தானே உனக்கு என்னடா வேலைன்னு கேட்கிறார். படைக்கிறது வேலைங்கிறான். எதை மையமாச்சு படைக்கிறான்னா பிரணவத்தை மையமாச்சு படைக்கிறான்னு அர்த்தம் சொல்லுவோம். திடீர்னு கேட்ட உடனே ஸ்டெக்காருது. அந்த நேரம் பார்த்து முருகன் பிரம்மாவை கூட்டி ஜெயிலில் போட்டுருவார். அவருக்கு மண்டை கலங்கி போகிறது, முட்டாளாக படைக்கிறார். அதுக்கு பிறகு இந்த மறந்து போன பிரம்ம ஞானத்தை திரும்ப, இது ஞானத்தை தரக்கூடிய ஞான சபைன்னு முன்னாடியே சொன்னேன். அந்த மறந்து போன பிரம்ம ஞானத்தை திரும்ப பெறத்துக்காக திருவெண்காட்டில் பிரம்ம சமாதி என்று புத்தன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்ம சமாதி இருக்கு. சமாதின்னா சுவாசத்தை நிறுத்தி தவம் பண்ணக்கூடிய சமாதி யோகம். அப்படி சமாதி யோகத்தில் தவம் இருந்து எதற்கு மேலே வித்தியிலே இந்த வித்தியை நான் சுவாமிகிட்ட உபதேசம் பண்ணுறார். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி 3 திசையில் இருக்கும். கிழக்கு நோக்கிய பாதம், தென்கிழக்கு சரீரம், தெற்கு முகம், அட்டாணிக்கால் கிடையாது. பிரம்மா உபதேசம், பிரம்ம ஞானத்தை. அம்பாள் பிரம்ம வித்யா அம்பாள், வேதா வித்யா தட்சிணாமூர்த்தி. இது மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி வட்டத்தில் திருவெண்காடு இருக்குது. நீங்கள் கும்பகோணம் சைட்லேருந்து வந்தீங்கன்னா மயிலாடுதுறையிலேருந்து 25 கிலோமீட்டர் திருவெண்காடு. நீங்கள் சிதம்பரம் சைட்லேருந்து வந்தீங்கன்னாக்கா சீர்காழிலேருந்து 12 கிலோமீட்டர் திருவெண்காடு. இது காலம்பரை 6:30 மணிக்கு கோவில் திறந்திருக்கும். மத்தியானம் 12:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். சாயந்தரம் 4:30 மணிக்கு திறந்து ராத்திரி 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும் இந்த கோவில். வாழ்க பல்லாண்டு.